பகவானது கீர்த்திகளையும் சக்திகளையும் பற்றி ஏன் இவ்வளவு ஆக நீங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? தகப்பன் எதிரில் உட்கார்ந்து கொண்டு ஒரு புதல்வன், என் தகப்பனுக்கு இத்தனை வீடுகள் இருக்கின்றன, இத்தனை மாடுகள் ஆடுகள் இருக்கின்றன, இத்தனை தொகுப்புகளும் துறவுகளும் இருக்கின்றன என்று சிந்திக்கின்றானா? அல்லது தன் தகப்பனார் எவ்வளவு அன்புள்ளவர், தன்னிடம் எவ்வளவு பிரேமை காட்டுகின்றார் என்று அவரை பற்றி அன்பாக பேசுவானா? தகப்பன் தன் குழந்தைகளுக்கு உணவு உடை தந்து பேணி வளர்ப்பது அதிசயமான காரியமா? நாம் அனைவரும் பகவானது குழந்தைகள். நம்மை காப்பாற்றி சந்தோஷப்படுத்துவது அவர் கடமை. ஆகையால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? உண்மையான பக்தன் இவ்விதமாக பகவானை பிரார்த்திக்க மாட்டான். இத்தகைய எண்ணங்கள் அவனது உள்ளத்தில் எழாது. பகவானோடு அவன் நெருங்கிய சொந்தம் கொண்டாடி அவருடன் அளவலாக விரும்புகின்றான். அவர் தனக்கு சொந்தம் என்பதில் பெருமை கொண்டு அவர் அருகில் இருப்பதற்கு விருப்பப்படுகின்றான். அவருடைய பெருமையினைப் பற்றியே நீ சிந்தித்துக் கொண்டிருந்தால் அவரை உனக்கு சொந்தமாக பாதிக்கவோ அவரை நெருங்கி உறவாடவும் முடியாது. நீ வேண்டுவதை வற்புறுத்தி கேட்பதற்கும் உன்னால் முடியாது. எவ்வளவுக்கு அவரது மகத்துவத்தை பற்றி சிந்திக்கிறாயோ அவ்வளவுக்கு அவரை விட்டு நீ எட்டியிருப்பாய். உன்னை அவருக்கு சொந்தப்படுத்தும் அளவுக்குத்தான் நீ அவரை காண முடியும். குறிப்பிட்ட ஒரு ஸ்திரமான பாவனையுடன் நீ பகவானிடம் உறவு கொள்ள வேண்டும். அப்போது பகவான் உன் பிரார்த்தனைக்கு கட்டுப்பட்டவனாவான். நெருங்கி பழகாத இரண்டு பேர் பேசும்பொழுது உபச்சாரப்படியே பேசுகின்றனர். ஆனால் பழக்கம் அதிகமாகும் போது உபச்சார வார்த்தைகள் எல்லாம் மறைந்து விடுகின்றன. அன்பு ததும்ப பேசுகின்றனர். அதேபோல் நாமும் பகவானிடம் நெருங்கிய உறவு கொண்டாட வேண்டும். தீபத்தை கண்டதும் பூச்சி இருட்டிலிருந்து ஓடி வருகின்றது. சர்க்கரை பாகி எறும்பு பிராணனை விடுமன்றி அதனின்றும் திரும்பி போகிறதில்லை. அதுபோல பக்தனும் ஈஸ்வரனையே எப்பொழுதும் பற்றி நிற்பான் என்றால் மற்ற பொருட்களையெல்லாம் கைவிட்டு விடுகிறான். வெளிச்சத்தை பார்த்துவிட்டில் பூச்சி மறுபடியும் இருட்டை தேடி போகுமா? போகாது. அது ஒளிச்சுடரில் விழுந்து இறந்தாலும் இறக்குமே தவிர இருட்டை தேடி போகாது. உண்மையான பக்தன் விஷயம் அப்படிப்பட்டதன்று. அவனை இழுக்கும் திவ்ய சுடர் அவனை கொளுத்திக் கொள்வதில்லை. அது ஒரு மணியின் ஒளியைப் போல் பிரகாசம் பொருந்தியதும் குளிர்ச்சியானதும் சாந்தியை அளிப்பதும் இனியதுமாக இருக்கிறது. அது தகிக்காது.
இதயத்தை சாந்தி, ஆனந்தம் இவைகளால் பிரகாசிக்க செய்கிறது. சரியான மார்க்கம் தெரியாத ஒருவனுக்கு கூட ஈஸ்வர பக்தியும் அந்த ஈஸ்வரனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலும் இருக்கலாம். அப்படிப்பட்டவன் வெறும் பக்தியினாலேயே ஈஸ்வரனை அடைவான். ஒருவனுக்கு வழி தெரியாமல் இருக்கலாம். மனம் மட்டும் இருக்குமானால் வழியை காட்டக்கூடியவர் நிச்சயமாக வருவார். கடைசியில் சரியான பாதைக்கு வந்து விடுவான். சமுத்திரத்தின் கீழுள்ள காந்தக்கல் மலை தண்ணீரின் மீது போகும் கப்பலை இழுத்து அதன் உள்ளிருக்கும் இரும்பு ஆணிகளையெல்லாம் பிடுங்கி பலகைகளை வெவ்வேறாக்கி கப்பலை தண்ணீரில் மூழ்கச் செய்கின்றது. அதுபோல ஜீவாத்மாவானது பரமாத்மாவாகிய தெய்வீக காந்தத்தால் இழுக்கப்படும் போது அந்த காந்த சக்தியானது மனிதனுடைய சுயநலம் கருதும் தன்மையையும் அகங்காரத்தையும் ஒரு நொடிபோதில் மாய்த்து ஆத்மாவை கடவுளினுடைய எல்லையில்லாத பிரேமையாகிய சாகரத்தில் ஆழ்த்துகின்றது.